அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து. aghori என்பவர்கள் யார்? நிர்வாணமாக அலைந்து திரிபவர்களா? மண்டையோட்டு மாலையை கழுத்தில் அணிந்திருப்பவர்களா? மண்டையோட்டை கையில் ஏந்தி பிச்சை எடுத்து வாழ்பவர்களா? உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு திரிபவர்களா? நரமாமிசம் தின்பவர்களா? பிணத்தின் மீது அமர்ந்து பூஜை செய்பவர்களா? எப்போதும் அமைதியாக இருப்பவர்களா? அமானுஷ்ய சக்தி நிறைந்தவர்களா? இப்படி இதைவிட இன்னும் அதிபயங்கரமான தகவல்கள் அகோரிகளை பற்றி சொல்லப்படுது. உண்மையில் aghori என்பவன் யார்? அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க? அகோரிகள் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருந்தாலும் அவங்க மேலே நமக்கு ஏன் ஒரு ஈர்ப்பு சக்தி வருது? அவங்கள பற்றி தகவல்களை தெரிஞ்சு கொள்ளணும் என்ற ஆர்வம் ஏன் வருகிறது? அதற்கான பதில்தான் இந்த பதிவு. இந்த பதிவில் நான் படித்த புத்தகங்களிலிருந்தும் நான் தெரிந்த தகவல்களிலிருந்தும் என்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் இருந்தாலோ அல்லது புது தகவல்கள் இருந்தாலோ கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். அகோரிகளை பற்றி இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிராத தகவல்களை இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். அந்த தகவல்கள் முழுசும் உங்களுக்கு தெரியணும்னா வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த சேனலுக்கு புதுசாக வரவங்களுக்கோசரம் அடியேன் மேச்சேரி வே ராதாகிருஷ்ணன், RK's பைந்தமிழ் சோலையில் இருந்து வணக்கம் நண்பர்களே. aghori அகோரா என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்தது. கோரம்னா பயங்கரம், அசிங்கம், அவலட்சணம். இதற்கு எதிர்ப்பதச் சொல் அகோரம். அகோரம்னா அழகு, ஒளி, இந்த மாதிரி அர்த்தம் வரும். அகோரிகள் பெரும்பாலும் குழுக்களாக இருப்பாங்க. இந்த குழுக்களுக்கு அகோடா என்று பெயர். இவர்கள் சைவ அகோடாக்கள், வைராகி அகோடாக்கள் என்று பல்வேறு பிரிவுகளாக ஒருவரை பற்றி ஒருவர் தெரிந்து கொள்ளாமலே ஆனால் ஒரே குறிக்கோளுடன் ஒரே மரபை கடைபிடித்து வாழ்ந்து வந்தனர். இந்த அகோடாக்களை முறைப்படுத்தி நெறிப்படுத்தி 6 பிரிவாக பிரித்தார் ஆதிசங்கரர். ஆனால் இந்த 6 பிரிவுகளும் காலப்போக்கில் பிரிந்து தற்போது 12 பிரிவுகளாக உருமாறிவிட்டன. இந்த அகோடாக்களில் முதல் இடத்தில் இருப்பது சைவ அகோடாக்கள். இதில் மகா நிர்வாணி, அடல், நிரஞ்சனி, ஆனந்தா என்று 4 அகாடாக்கள் உள்ளன. இதில் முதல் இடத்தில் இருப்பது மகா நிர்வாணி அமைப்பு. இந்த அமைப்புகளுக்கு ஒவ்வொரு தலைவர் இருப்பார். கும்பமேளாவின் போது 5 தலைமை குருமார்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அடுத்த மகா கும்பமேளா வரை இக்குழுவே அகோரிகளுக்கு பொறுப்பாளி. தலைவரிடும் கட்டளையே அகோரிகளுக்கு வேதவாக்கு.
தலைவரின் பதவிக்காலம் முடிந்ததும் தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு தங்களையும் பைரவருக்கு காணிக்கை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆம், பழைய தலைவர்கள் தங்கள் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்பது அகோரிகளின் வழி வழி மரபாக உள்ளது. அகோரிகள் இமயமலை பகுதிகளில் யமுனோத்திரி, கங்கோத்திரி, நேபாளம் போன்ற இடங்களில் கூட்டம் கூட்டமாக வசித்து வருகின்றனர். காசியில் கினாராம் ஆசிரமம் இவர்களின் தலைமை இடம். இங்குதான் கினாராம் அகோரியின் சமாதி உள்ளது. அகோரிகள் இங்கு வந்து கூடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். காசியில் ஏன் தலைமை அமைப்பு இருக்கிறது? முக்தி தரும் தலம் காசி. காசியில் இறந்தாலே முக்தி. முக்தியை தேடும் அகோரிகள் இங்கு இருப்பது ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. அகோரிகள் வழிபடும் தெய்வமும் காசியின் காவலருமான கால பைரவருக்கு தனிக்கோயில் காசியில் இருக்கிறது. அகோரிகள் காசியை விரும்புவதற்கு இதுவும் ஒரு காரணம். முன்காலத்தில் சமண சமயமும் பௌத்த சமயமும் வீறு கொண்டு எழுந்து பாரதம் எங்கும் சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்த போது பாசுபதம், கபாலிகம், காளாமுகம் போன்ற சைவ நெறிகளை பின்பற்றுவோரும் பலம் மிக்கவர்களாக திகழ்ந்தனர். மற்ற சமயங்களின் எழுச்சியை தடுத்து சைவ சமயத்தை காத்து நின்றவர்கள் அகோரிகள் என்றும் சொல்கிறார்கள். பாசுபத நெறிகளை கடைபிடித்து வந்தவர்கள் நெற்றியில் திருநீறு அணிந்து சிவனை முழு முதல் கடவுளாக வணங்கி வந்தனர். காளாமுகர்கள் சக்திக்கு உயிர் பலியிட்டு சக்தியின் பாதமலர்களை சரணடைய விரும்புவோராக திகழ்ந்தனர். கபாலிகம் சிவனின் வடிவமான பைரவரை முழு முதற் கடவுளாக ஏற்று மண்டையோட்டு மாலை அணிந்து சுடுகாட்டையே தங்கள் சொர்க்க பூமியாய் கருதி வாழ்ந்து வந்தனர். இந்த கபாலிகர்களே தற்போது அகோரியாய் உருமாறி நிற்கின்றனர் என்று சொல்லப்படுகிறது. இதில் ஓரளவுக்கு உண்மையும் உள்ளது. சிவபெருமானின் திரிசூலத்தில் இருந்து தோன்றியவர் பைரவர். சிவனின் அவதாரம் என்றும் வரலாறு சொல்கிறது. அகோரிகளின் ஆதிகுருவாக விளங்குபவர் பைரவர். சொல்லப்போனால் அகோரிகள் தங்களின் பைரவரின் அவதாரமாகவே, அதாவது தங்களை பைரவரின் அவதாரமாகவே நினைத்து அதன்படியே வாழ்ந்தும் வருகின்றனர். பைரவர் முற்றும் துறந்தவராக இருப்பதால் அகோரிகளும் ஆடை ஏதுமின்றி நிர்வாண நிலையிலேயே உள்ளனர். பைரவரின் வாகனம் நாய். கால பைரவர் யார்? அவரின் சக்தி என்ன? அந்தகாசுரன் என்ற அசுரனை அழிப்பதற்காக சிவன் தன் காலக்னியை எழுப்பி அசுரனை அழித்து வர பணித்தார். விஸ்வரூபம் எடுத்தது காலக்னி. ஒரு வடிவம் அல்ல, 8 வடிவம் எடுத்து அஸ்த பைரவராக உருவெடுத்து அசுரனை அழித்து வந்தது.
காசி நகரின் முழு முதற் கடவுள், ஞானத்தின் வடிவம், ஞானிகளுக்கு எல்லாம் ஞானி. இப்பேற்பட்ட சக்தி படைத்த கால பைரவரை அகோரிகள் வணங்கி வருகின்றனர். தாங்களும் பைரவரின் அவதாரம் என்றே வாழ்ந்தும் வருகின்றனர். அகோரிகளின் வாழ்க்கை முறை உலகை நேசி, அசுத்தங்களை நேசி, இருளை நேசி, அது உன்னை வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். சக்தி இல்லாமல் உலகமே இல்லை. பிறப்பு இறப்பு அற்றவர் சிவன். இதை அகோரிகள் முழுமையாக நம்புகின்றனர். வெளிச்சம் வேண்டுமென்றால் விளக்கு எரிய வேண்டும். அதற்கு எண்ணெய் வேண்டும். எண்ணெய் தன்னை தியாகம் செய்து விளக்கை எரிய வைத்து வெளிச்சம் பரப்புகிறது. ஆனால் விளக்கு அப்படியேதான் இருக்கிறது. இதுதான் aghori. காவி உடை தரித்தவர்கள் அனைவரும் துறவு நிலை அடைந்தவர்கள் அல்ல. அதேபோல் நிர்வாணமாகவோ அல்லது இடுப்பில் மெல்லிய கருப்பு துணி அணிந்தவர் அனைவரும் அகோரிகள் கிடையாது. அகோரியாய் மாற சில அடிப்படை அம்சங்கள் வேண்டும். அகோரிகள் ஆழ் மனதில் புதைந்து கிடக்கும் வெறுப்பு, கோபம், பேராசை, பயம் போன்றவற்றை அழித்தவர்களாக இருக்கிறார்கள். பஞ்சபூதங்களின் மகா சக்திகளை அடக்குவதில் நிபுணர்களாக இருக்கின்றனர். பிராணசக்தியின் நுண்ணிய விஷயங்களை தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். இவர்கள் வசம் உள்ள மகா சக்திகளை நம்மால் புரிந்து கொள்வது என்பது கடினம். பொதுவாக அகோரிகள் கூச்ச சுவாபம் உடையவர்கள். மனிதர்களை விட்டு விலகி இருப்பதையே விரும்புகின்றனர். கூட்டமாக வசித்தாலும் தங்களுக்குள் பேசிக்கொள்வதில்லை. வழிபாடுகள், தியானம் செய்தல் போன்றவற்றில் செய்வதில் தங்கள் வாழ்நாளை கழிக்கின்றனர். அகோரிகளை அண்ட முடியாமல், சந்தித்து பேச முடியாமல் திரும்பி வந்தவர்களே அதிகம். சந்தித்து பேசிய சிலருக்கும் இவர்களின் வாழ்க்கையும் சக்தியும் புரியாத புதிராகவே இருக்கிறது. சிவபெருமானே அகோரியாய் உருவெடுத்து திருவிளையாடல் புரிந்திருக்கிறார். அந்த திருவிளையாடல் சிறு தொண்டரின் கதைதான் அந்த திருவிளையாடல். அந்த கதையை சுருக்கமாக இப்போது சொல்கிறேன். ஒரு ஊரில் சிறு தொண்டர் என்ற சிவனடியார் வாழ்ந்து வந்தார். அவர் தினந்தோறும் ஒரு அடியாருக்கு உணவு அளித்துவிட்டு அதன் பிறகே தான் உணவு உண்பதை வழக்கமாக வைத்திருந்தார். அந்த ஒரு நாளில் உணவு உண்பதற்காக சிவனடியாரை தேடி ஊருக்குள் சென்றார். எங்கு தேடியும் சிவனடியார் கிடைக்கவே இல்லை. இந்த சிறு தொண்டர் சிவனடியாரை தேடிக் கொண்டிருந்த பொழுது சிவனடியாரின் வீட்டிற்கு ஒரு aghori ஒருவர் வந்தார்.
சிறு தொண்டரின் மனைவி அகோரியை அழைத்து, அமருங்கள், சிறு தொண்டர் வெளியே சென்றிருக்கிறார், வந்தவுடன் நாம் உணவு உண்ணலாம் என்றார். அதற்கு அந்த அகோரி, நான் பெண்கள் இருக்கும் வீட்டில், தனியாக இருக்கும் வீட்டில் தங்குவதில்லை, நான் அருகில் உள்ள கோயிலில் இருக்கிறேன், உங்கள் கணவர் வந்ததும் கோயிலுக்கு வரச் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். சிறு தொண்டர் ஊரெல்லாம் அலைந்து சிவனடியார் கிடைக்கவில்லை என்ற வருத்தத்துடன் வீட்டிற்கு வந்தார். வீட்டிற்கு வந்தவுடன் அவருடைய மனைவி, உங்களை தேடி அகோரி ஒருவர் வந்தார், பக்கத்தில் இருக்கும் கோயிலிலே இருப்பதாக சொல்லியிருக்கிறார் என்றவுடன் அகமகிழ்ந்த சிறு தொண்டர் கோயிலுக்கு விரைந்து சென்றார். அங்கு அகோரியை கண்டு அவர் கால்களில் வீழ்ந்து வணங்கினார். என்னுடைய வீட்டில் உணவு உண்ண வரவேண்டும் என்று வேண்டுகோளும் விடுத்தார். அதற்கு சிரித்தபடி அந்த அகோரி, நான் சாதாரணமான உணவுகளை உண்பவன் அல்ல, மாமிசம் உண்பவன் என்றான். நான் மாமிசம் தர தயாராக இருக்கிறேன் என்று சிறு தொண்டர் சொன்னார். மூடனே, நான் கேட்பது சாதாரண மாமிசம் அல்ல, நரமாமிசம். அதுவும் தலைச்சன் பையனின் மாமிசத்தை எனக்கு தர வேண்டும், உன்னால் முடியுமா என்று கேட்டார். சிறிது நேரம் யோசித்த சிறு தொண்டர் தர தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார். உடனே அகோரி, நீ வீட்டிற்கு சென்று நரமாமிசத்தை தயார் செய், தயார் செய்து முடித்துவிட்டு என்னிடம் வந்து சொல், நான் உன்னுடைய வீட்டிற்கு உணவருந்த வருகிறேன் என்று சொன்னார். வீட்டிற்கு விரைந்து வந்த சிறு தொண்டர் அவருடைய மனைவியிடம் அகோரி இந்த மாதிரி கூறினார் என்று சொல்லி தன்னுடைய குழந்தையை, அதாவது அவருடைய ஒரே மகனான சீராளனை வெட்டி அதை கறி உணவாக சமைத்து அகோரியை அழைத்து வரச் சென்றார். அகோரியும் அகமகிழ்ந்து இவருடைய வீட்டிற்கு வந்தார். தலைவாழை இலை போடப்பட்டது. அதிலே மகனுடைய கறியும் வைக்கப்பட்டது. சிறு தொண்டரும் அவருடைய மனைவியும் மிகுந்த வருத்தத்துடன் இருந்தனர். என்றாலும் அதை வெளிக்காட்டி கொண்டால் அகோரி சாப்பிடாமல் சென்று விடுவாரோ என்று வருந்தி அதை வெளிக்காட்டு கொள்ளாமல் சந்தோஷமாகவே இருந்தனர். இலையின் முன் அமர்ந்த அகோரி, நான் எப்போதும் தனியாக சாப்பிடுவதில்லை, நீயும் வந்து அமர் என்று சிறு தொண்டரை அழைத்தார். சிறு தொண்டரும் அவர் முன் அமர்ந்தார். உடனே அந்த அகோரி, உங்கள் வீட்டில் ஒரு பையன் இருப்பானே, அவனையும் கூப்பிடுங்கள் என்று சொன்னார். அதற்கு சிறு தொண்டர் திகைத்து போய் பார்த்து கொண்டிருக்க, இப்போதே அமர்ந்தால் என்ன செய்வது, வாசலுக்கு வெளியே சென்று கூப்பிடு என்று சொன்னார். உடனே வெளியே போய் சீராளா என்று தன்னுடைய மகன் பெயரை வைத்து அழைத்தார். சீராளன் வெளியிலிருந்து ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்தார். உடனே அந்த சிறு தொண்டர் திரும்பி பார்த்த பொழுது வீட்டினுள் இலை அப்படியே இருக்கிறது. அதில் பரிமாறப்பட்ட கறி இல்லை, அகோரியாக வந்தவரும் இல்லை. அங்கு சிவபெருமான் பார்வதி தேவியுடன் நந்தியம்பெருமானுடன் காட்சி கொடுத்தார். இப்படி சிவபெருமானே அகோரியாக வந்திருக்கிறார் என்றால் அகோரியின் பெருமை உங்களுக்கு விளங்கும். அகோரிகள் எப்படிப்பட்டவர்கள்? நல்லவர்களா கெட்டவர்களா?
பக்திக்கு உரியவர்களா, பயங்கரமானவர்களா? இப்படி பல கேள்விகள் மனதில் எழும். எல்லோருமே கடவுளை வணங்குகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையில். இதில் எது நல்லது எது கெட்டது பதில் சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முறை பிடித்திருக்கும். ஒருத்தர் இட்லி சாப்பிடுகிறார், இன்னொருத்தர் பர்கர் சாப்பிடுகிறார். இட்லி சாப்பிடுபவர் நாகரிகமற்றவர் அப்படின்னு பர்கர் சாப்பிடுவர் நினைச்சா அது சரியா இருக்குமா? இறைவனை தொழுவதில் ஒவ்வொருவருக்கும் ஒரு முறை இருக்கும். உங்களுக்கு சரி என்று படுவது மற்றொருவருக்கு தவறு என்று தோன்றும். அகோரிகள் தனக்கென்று ஒரு லட்சியத்தை வைத்துள்ளார்கள். பொருள் தேடும் லட்சியம் கிடையாது, பெண் தேடும் லட்சியம் கிடையாது, வீடு கார் வாங்க வேண்டும் என்ற லட்சியம் கிடையாது. கால பைரவரின் காலடி அடைவதே அவர்களின் லட்சியம். இந்த உலகில் எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டது. எல்லாம் ஒன்றுதான். மலரும் ஒன்றுதான், மலமும் ஒன்றுதான், ஃபில்டர் தண்ணியும் ஒன்றுதான், சாக்கடை தண்ணியும் ஒன்றுதான். ஒரு புனிதமான லட்சியத்தை அடையவே இவர்களின் வாழ்க்கை பயணம். சாதாரண கண்களால் பார்க்கும் நமக்கு அந்த உன்னத லட்சியம் தெரிவதில்லை. மாறாக அவர்களின் அழுக்கான தோற்றமும் நடைமுறைகளுமே நம் கண்களுக்கு தெரிகின்றது. கலியுகம் அழுக்கான எண்ணங்களையும் நடைமுறைகளையும் கொண்டுள்ளது. அவற்றிலிருந்து நம்மை காத்தும் பாவங்களை போக்கவுமே அகோரிகள் முயற்சி செய்கிறார்கள். அகோரிகள் பாவங்களை களைய ஏன் முயற்சி செய்ய வேண்டும்? அகோரிகள் தங்களை பைரவரின் அவதாரமாகவே பார்க்கின்றனர். பைரவரின் வழிவந்தவர்கள் என்றும் நம்புகிறார்கள். இது உண்மையா பொய்யா? உண்மையாகவும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனால் இதை பற்றி அகோரிகள் லட்சியம் செய்வதில்லை, கவலைப்படுவதில்லை. அவர்களின் நம்பிக்கை அதை நோக்கியே அவர்கள் பயணம். இடையில் குறுக்கிடும் எந்தையும் புன்னகை பூத்த முகத்துடன் விளக்கிவிட்டு தங்கள் பாதையில் செல்கிறார்கள். நம்பிக்கை இருந்தால் அனைத்தும் நம்மை வந்து சேரும். இதுவே அகோரிகளின் பாதை. நான் சொன்னதெல்லாம் குருக்களிடம் பாடம் பயின்று பயிற்சி பெற்று காலபைரவரின் காலடி அடைய வேண்டும் என்ற சிந்தனையில் வாழ்ந்து முக்தி அடைய காத்திருக்கும் அகோரிகள் பற்றி மட்டுமே. நான் ஒரு aghori என்று வாய்ச்சல் விடுபவர்களை பற்றி அல்ல. அனைவருக்கும் நன்றி. ஓம் நமச்சிவாயம்.